மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியிலே தொடர்ந்து நாம் சிலப்பதிகாரத்தை பார்த்து வருகிறோம். நேற்றைய தினம் மாதவி கோவலனை பிரிந்திருந்த போது அதை மறப்பதற்காக சகோடையாழ் என்ற யாழினை மீட்டி இசை என்ற இன்ப வெளியை அவள் அனுபவித்துக் கொண்டிருந்த வேளையிலே திடீரென்று கோவலனுடைய நினைவு அவளை வாட்டுகிறது. பிறகு என்ன நினைக்கிறாள்? பிணக்கத்தை நீக்கி கோவலனோடு இணக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு அவனோடு சேர முற்படுகிறாள். சேர்வதற்கான உத்திகள் என்ன என்று யோசிக்கிறாள். அப்படி யோசிக்கிற பொழுது கடிதம் ஒன்றை எழுத முற்படுகிறாள். இன்னைக்கெல்லாம் கடிதம் எழுதுற பழக்கமே இல்லாமல் போய்விட்டது. ஒரு காலத்தில் கடிதத்தின் மூலமாகத்தான் தூரம் தொலையில் இருந்த உறவுகளை எல்லாம் புதுப்பித்துக் கொண்டார்கள். அந்த நிலை இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டது. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கையிலேயே பொங்கல் வாழ்த்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அனுப்புவோம். அண்ணன் தம்பிக்கு என்ன அனுப்புறது, அக்கா தங்கச்சிக்கு என்ன அனுப்புறது, மாமே மக அத்தை பொண்ணுக்கு எப்படி அனுப்புறது, அண்ணன் தம்பிக்கு எப்படி அனுப்புறது என்றெல்லாம் பார்த்து பார்த்து உறவுகளை கடிதத்தின் வாயிலாக பலப்படுத்தி கொண்ட சமூகம் இது. அறிஞர்களுக்கு எழுதுகிற பழக்கமெல்லாம் அன்றைக்கு காலம் காலமாக கடிதத்தின் மூலமாகத்தான் பலமாக உறவுகளை இணைத்தது பிணைத்தது என்று பார்க்கிறோம். அந்த வகையிலே பிரிந்திருந்த கோவலனை கடிதத்தின் மூலமாக தன்னுடைய சிந்தனைகளை சொல்லி சேர முற்படுகிறாள் மாதவி என்று பார்க்கிறோம். அப்பொழுது கடித வழக்கம் எப்படி இருந்தது என்று சொன்னால், அன்றைக்கு ஏட்டினை அவள் தேடுகிறாள். இது மன்மதன் அனுப்புகிற செய்தி என்ற காரணத்தினால் அவள் பல்வேறு மலர்களை முதலிலே அணிந்து கொள்கிறாள். தன்னை ஒரு சிருங்கார சுவைக்கு மாற்றிக்கொள்கிறாள். இன்றைக்கு கதம்பம் என்று சொல்லுகிறோமே, அதை அன்றைக்கு கத்திகை என்று சொன்னார்கள். சண்பகம், குறுக்கத்தி, பச்சிலை, பிச்சி, மல்லி, வெட்டிவேர் இவற்றோடு செங்கழு நீர் பூவையும் சேர்த்து கொண்டு மாலையாக தன் கழுத்திலே அணிந்து கொள்கிறாள் மாதவி. அதற்கு பிறகு தாழம்பூவினுடைய மடலை எடுக்கிறாள். அதுதான் தாளாக அவளுக்கு உதவியது என்று பார்க்கிறோம். இன்றைக்கு தாளிலே பேனாவை வைத்து கடிதம் எழுதுகிறோமே, அல்லது தன்னுடைய எழுத்துக்களை சிந்தனைகளை பொறிக்கிறோமே, அன்றைக்கு மாதவி எதை பயன்படுத்தினால்? தாழம்பூவையே எழுதுவதற்கான கருவியாக பயன்படுத்தி கொண்டாள். வெள்ளிய மடலை எடுத்துக்கொண்டாள். அதற்கு பிறகு அதுதான் அவளுக்கு அன்றைக்கு ஏடாக இருந்தது. பிச்சி பூவினுடைய முகை, அந்த அரும்பு, அந்த முகை என்று சொல்லுகிறோமே, அதை கூர்மையாக்கி கொள்கிறாள். அதுதான் அவளுக்கு எழுதுகோலாக இருந்தது. பிச்சி என்று சொன்னால் சிறு செண்பக பூவை பிச்சி என்று சொல்லுவார்கள். அதனுடைய முகையை எழுத்தாணியாக ஆக்கி கொள்கிறாள். செம்பஞ்சு குழம்பிலே தொடுகிறாள். செம்பஞ்சு குழம்பு தான் அவளுக்கு மையாக உதவியது. இப்படி தாழம்பூவை ஏடாக்கி கொள்கிறாள். பிச்சி பூவினுடைய முகையை எழுத்தாணியாக ஆக்கிக் கொள்கிறாள். செம்பஞ்சு குழம்பை மையாக்கி கொண்டு அதிலே தொட்டு எழுதுகிறாள். எல்லாம் மனம் பொதிந்த பொருட்கள். செம்பஞ்சு குழம்பு மணக்கிறது, பிச்சியின் முகையும் மணக்கிறது, தாழம்பூவினுடைய அந்த மடலும் மணக்கிறது, எல்லாம் மணக்கிறது. அவள் எழுதுவதும் மனமிகுந்த செய்தியாக இருந்தது என்பதனை இளங்கோவடிகள் மிக நுட்பமாக நமக்கு கொண்டு வந்து சேர்க்கிறார். அப்படி என்ன எழுதினாள் என்று பார்த்தால், தன் நேரே பேசுவது போல எழுதுகிறாள். மண்ணுயிர் எல்லாம் மகிழ்துணை புணர்க்கும் இந்நில வேனில் இளவரசாளன் அத்தி போதகத்து அரும்பிடர் தோன்றிய திங்கட் செல்வனும் செவ்வியன் அல்லன். திங்கட் செல்வன் செவ்வியன் அல்லன். புணர்ந்த மாக்கள் பொழுதிடை படுப்பினும் தணந்த மாக்கள் தந்துணை மறப்பினும் நறும்பூ வாளியின் நல்லுயிர் கோடல் இரும்பூதன்றி அகுது அறிந்த மின்னன என்று தன்னுடைய மனநிலையை நேரே சொல்லுவதாக அவள் எழுதுகிறாள். என்ன அந்த கடிதத்தில் அப்படி பொருள் பொதிந்த சொற்கள் இருந்தன என்று சொன்னால், இளவரசன் இந்த உலகத்து உயிர்களை எல்லாம் இணைக்கக்கூடிய தொழிலிலே ஈடுபடுகிறான். ஆனால் அந்தி மாலை பொழுது என்பது, அந்த அந்தி மாலை பொழுதிலே வருகிற திங்கட் செல்வன் என்பவன் நடுநிலை இல்லாதவனாக இருக்கிறான். தனியே இருப்பவர்களை வாட்டுகிறான், வதக்குகிறான், வேதனைப்படுத்துகிறான், சோதனைக்கு உள்ளாக்குகிறான், மனத்தை காயப்படுத்துகிறான். அந்தி மாலை பொழுதிலே வருகிற திங்கட் செல்வனிடம் அவ்வளவு நடுநிலை இல்லை, நேர்மை இல்லை என்று அவள் எழுதுகிறாள். பிரிந்தவர்களை வருத்துபவனாக இருக்கிறான். அது மட்டுமல்ல, அந்த திங்கட் செல்வன் மட்டும்தான் வருத்துகிறானா? பிரிந்தவர்களை பார்த்தாலே மன்மதனுக்கு ஒரு மகிழ்ச்சி வெள்ளம் ஏற்பட்டு விடுகிறது. அவனும் போதா குறைக்கு மலர்கணை அம்புகளை எல்லாம் ஏவி விட்டு வருத்தமடைய செய்கிறான். இவற்றையெல்லாம் நீங்கள் நன்றாக அறிந்தவர்கள் தானே. கோவலனிடம் நேரே சொல்லுவது போல கடிதத்தை எழுதுகிறாள். அந்த மனம் மிகுந்த செய்திகளை உள்ளடக்கிய கடிதத்தை தன்னுடைய தோழி வசந்த மாலை கையிலே கொடுத்து அனுப்புகிறாள். அந்த கடிதத்தை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அந்த கடிதத்தை படித்து பார்த்து கோவலன் ஏதேனும் மனம் குழம்பி இருந்தான் என்று சொன்னால் நீயும் சரியான விளக்கங்களை எடுத்துச் சொல்ல வேண்டும். நேரிலே கடிதத்தை கொண்டு போய் கொடுத்ததோடு உன்னுடைய கடமை முடிந்து விடவில்லை, முடிந்து விடாது. அந்த கடிதத்திலே அவனுக்கு ஏதேனும் குழப்பம் இருந்தால் நீயும் சில விளக்கங்களை எடுத்து சொல்ல வேண்டும் என்று தன் மனக்கிடக்கையிலே, உள்ளக்கிடக்கையிலே, உள்ளத்திலே பூத்து கிடந்த கனவுகளை எல்லாம், உள்ளத்திலே பூத்து கிடந்த அந்த வேதனை வெளிப்பாடுகளை எல்லாம் வசந்த மாலையிடமும் சொல்லி அதை கோவலனிடம் கடிதத்தை சேர்ப்பதோடு என் எண்ணத்தை முறையாக வெளிப்படுத்து என்று சொல்லி அந்த கடிதத்தை கொடுத்துவிட்டு மாதவி வழிமேல் விழி வைத்து காத்து கிடந்த செய்தியினை மிக அற்புதமாக இளங்கோ அடிகள் நமக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். இனி அடுத்த நிகழ்வு, அடுத்தடுத்து என்ன நிகழ்வு நிகழ்ந்தன என்பதனை பற்றியெல்லாம் இந்த கடிதத்தை படித்து பார்த்து கோவலனுடைய மனநிலை எப்படி இருந்தது, இந்த கடிதத்திற்கு வசந்த மாலையிடம் கோவலன் சொன்ன பதில் என்ன என்பதனை நாளைய தினம் சந்திப்போம், சிந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம். பாகை கண்ணதாசன்.